நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் அஞ்சு வீடு அருவியில் மருத்துவக் கல்லூரி மாணவன் உயிரிழந்த விவகாரம் எதிரொலி. அஞ்சு வீடு அருவியில் பாதுகாப்பு அம்சங்களை ஏற்படுத்தி தர வேண்டும் என தர்ணாவில் ஈடுபட்ட கிராம மக்கள் மற்றும் உள்ளூர் பொதுமக்கள் சுமார் 2 மணி நேரமாக ஈடுபட்ட நிலையில் தடுப்பு வேலிகள் அமைக்க நாளை அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து கிராம மக்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் நாளை தடுப்பு வேலி அமைக்கும் பணியில் துவங்காவிட்டால் தாங்களே தடுப்பு வேலிகள் அமைத்துக் கொள்வோம் என்றும் சுற்றுலா அலுவலகத்திற்கு பூட்டு போட்டு தங்களது எதிர்ப்பை பதிவு செய்வோம் என கூறி அனைவரும் கலைந்து சென்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வில்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட பேத்துப்பாறை கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் விதமாக அஞ்சு வீடு அருவி அமைந்துள்ளது. இந்த அருவியானது சுமார் 50 அடி ஆழத்தில் தண்ணீர் கொட்டும் அழகு தனிச்சிறப்பாகும். மேலும் இந்த அருவியின் மேற்பகுதியிலிருந்து சுற்றுலா பயணிகள் அருவியின் அழகை பார்க்காமல் அருவியின் மிக அருகே செல்ல சரிவான பாறை பகுதியில் நடந்து சென்று அருவியை பார்த்து வருவதை வாடிக்கையாக வைத்துள்ளனர். இந்நிலையில் பொள்ளாச்சியை சேர்ந்த மருத்துவக் கல்லூரி மாணவன் இந்த அருவியில் குளிக்க சென்று மாயமான நிலையில் 4வது நாளாக நேற்று மாணவனின் சடலம் பல சிரமங்களுக்கு பின்னர் மீட்கப்பட்டது. இதனையடுத்து இந்த அருவியில் தற்போது வரை 14 உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாகவும் இதனை தடுக்க தவறவிட்ட சுற்றுலாத்துறையை கண்டித்து பேத்துப்பாறை கிராம மக்கள், உள்ளூர் பொதுமக்கள் உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்டோர் சமூக ஆர்வலர் பேத்துப்பாறை மகேந்திரன் தலைமையில் சுற்றுலாத்துறை அலுவலகம் நுழைவு வாயில் முன்பாக பெய்து வரும் சாரல் மழையை பொருட்படுத்தாது சாலையில் அமர்ந்து சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக தர்ணாவில் ஈடுபட்டு வந்தனர். இதனை அடுத்து வருவாய்த்துறை அரசு அதிகாரிகள் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு நாளை வட்டாட்சியர், கோட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்டோர் நாளை பேத்துப்பாறை கிராமத்திற்கு சென்று ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர். இதனையடுத்து நாளை மதியம் வரை அரசு அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்காவிட்டால் பேத்துப்பாறை கிராம மக்கள், உள்ளூர் மக்கள் இணைந்து தடுப்பு வேலிகள் அமைத்துக் கொள்வோம் என்றும் மேலும் சுற்றுலாத்துறை பூட்டு போட்டு தங்களது எதிர்ப்பை தெரிவிப்போம் என எச்சரித்து கலைந்து சென்றனர். தர்ணாவில் ஈடுபட்டிருக்கும் போதே பூட்டு வாங்கி கொண்டு பூட்டு போட முற்பட்டதால் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. News 21 செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.